வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல்னாலே அடாவடி கும்பல். ஆனா மாட்டிக்கிட்டா அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும்ன்றத நாசுக்கா செய்யற கும்பலும் அதுதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட டெய்ஸி ராணி அக்காவை திருச்சி சூர்யா அவ்வளவு கேவலமா பேசும்போது கூட மரே நாளே ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து பிரஸ் மீட்டை நடத்தி அக்கா தம்பி அக்கா தம்பி அப்படின்னு போஸ் கொடுத்தாங்க. இது அவங்களுக்கு நடக்கிறது தான். அதே ஃபார்முலாவை கையில தூக்கி இன்னைக்கு அண்ணாமலையையும் நம்ம அக்கா thamizhisaiயும் இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டு மூணு நாள்ல ஒரு கட்சி மீட்டிங்கை நடத்தி அதுல ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்து போஸ் கொடுங்க அப்படின்னு மேலிடம் உத்தரவிட்டிருக்கான். காரணம் என்னையானா, tamilnadu ல நாடார் சங்கங்கள் எல்லாம் காண்டாயிருச்சா இந்த அக்காவை அசிங்கப்படுத்தினதுல. அதனால கடுப்பாய் போனோடனே ஐயையோ அவங்க கடுப்பானா நமக்கு ஓட்டு விழுகாதேயா அப்படின்னு காலில் விழுந்திருக்கு அமித்ஷா கும்பல். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மொட்டை மாடி முருகன் அப்படின்னு ஒரு போஸ்டர் இன்னைக்கு பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்தது. என்னையான்னா அதுல வந்து நம்ம rj balaji அவர்களுடைய படம் அப்படின்னு போட்டு சித்துன்னு இன்னொரு விளாகருடைய படத்தையும் போட்டு அந்த படம் ரெடி செய்யப்பட்டிருக்கு. அதை வச்சு இன்னைக்கு பூரா ஐயோ மொட்டை மாடி முருகன் என்று எங்களுடைய தமிழ் கடவுளை அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு உருட்டி ஓடுறானுங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு இஸ்லாமிய பெண்ணும் இந்து இளைஞனும் படுக்கை அறையில் இருப்பதை போல ஒரு காட்சியை போட்டு இஸ்லாமிய பெண்கள் இந்து இளைஞர்களை திருமணம் செய்து கொண்டால் சுதந்திரமாக இருக்கலாம் என்பதை போன்ற ஒரு போஸ்டர் கடுமையான கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த பக்கம் அப்படியே நீங்க வந்தீங்க அப்படின்னா நாக்பூர்ல நாக்பூர்ல அதாங்க ஆர் எஸ் எஸ் தலைமையகம். நாக்பூர்ல இருந்து நம்ம ஐயா மோகன் பகவத் உத்தரப்பிரதேசத்துல பயிற்சி வகுப்புகளுக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு வந்திருக்கிறாரு. இந்த இடத்துலதான் ரகசியமான ஒரு கூட்டம் நடத்தப்படுகிறது. யார் யாருக்கும்? நம்ம ஐயா மொட்டச்சாமியாரு யோகி ஆதித்யநாத்துக்கும் இவருக்கும் ஒரு ரகசிய கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த ரகசிய கூட்டத்துல என்ன பேசியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஆட்சி குறித்தும் இந்த ஆட்சியினுடைய நிலைத்த தன்மை குறித்தும் ஆர் எஸ் எஸ் நாளைக்கு என்ன பண்ணணும், நம்ம ஆட்களை இந்த பதவிக்கு கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை நடந்திருக்கு. இவ்வளவு கேட்டா சும்மா விடுவோமாங்க? இல்ல, எனக்கு என்னன்னா அர்ஜுன் சொம்பு அர்ஜுன் சொம்புன்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவரை அடி வாங்கி நெளிஞ்சே போறதுதான் அவருடைய வேலையே கூட. அவர் பாட்டுக்கு சொம்படிச்சு ஏதோ கஞ்சி குடிச்சிட்டு இருக்காருன்னு நினைச்சா மொட்டை மாடி முருகன்ற அந்த போஸ்டரை தூக்கி போட்டு பயங்கரமா கதறி இருக்காரு. இந்து கடவுளை இழிவு செய்கிறார்கள், அப்புறம் எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு, அதுலயும் முருகன் தமிழ் கடவுள், இது சமூக பதற்றத்தை உண்டாக்குகிறது, சமூக கலவரத்தை உண்டா, இப்படி நிறைய பாருங்களேன்.
பாத்தீங்களா, உருட்டு உருட்டுன்னு உருட்டுட்டாரு. இதுல மொட்டை மாடி முருகன்னோடனே அவர் கவலையாயி போச்சு. இத சொன்னது யாரு? ஆர்ஜே பாலாஜியும் விஜே சித்துன்ற ஒரு ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேரும் ஹிந்துஸ், ரெண்டு பேரும் கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஹிந்துஸ். கடவுள் நம்பிக்கையை வைத்து அரசியல் செய்கிறோட கேள்வி கேட்கக்கூடிய ஹிந்துஸ். அதுல பாவம் விஜே சித்து ஒரு பையன் விளாக்கர் தான், அவர் பாட்டுக்கு ஊரு ஊர் உலகம்லாம் போய் சுத்திட்டு இருப்பாரு. ஆனா rj balaji ஊடகத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஆள் தான். அதனால் கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒரு பையன் தான் அவரு. அப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு படத்தை எடுக்க போறதா அடிச்சு விட்டுருக்குறானுங்க. எனக்கு நம்ம எப்பயுமே மொட்டையா ஒரு செய்தி கிடைச்சா அதை அப்படியே போடுற பழக்கம் நமக்கு கிடையாது. உடனே போய் இது செய்தியா இருக்கான்னு செய்தி சேனல்ல பூரா தேடியாச்சு, செய்தி நிறுவனங்களுடைய அத்தனை இதுலையும் தேடியாச்சு, வரல. அதுக்கப்புறம் இவங்களுடைய சொந்த பக்கங்கள் இருக்கும்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, அதாவது எக்ஸ் தளத்துல, இதுல எல்லாம் போய் தேடியாச்சு. ரெண்டு பேருடைய இதுலயும் ப்ரொமோஷன் கூட அதை போடல. இப்போ ஒரு படத்தை அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தாங்கன்னா ப்ரொமோஷனுக்காக அது போடுவாங்கல்ல, அவருடைய நண்பர்கள் அது ப்ரொமோஷனுக்காக போடுவாங்கல்ல, அப்படி எதுவுமே போடலைங்க. காவிகளுடைய வலைத்தளங்கள்ல மட்டுமே ப்ரொமோட் ஆயிட்டே போகுது. அது ஏன்? எனக்கு என்னமோ இப்படியான ஒரு ப்ரொமோஷனே காவிகள் ஏற்பாடு பண்ணியது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன் ஒரு படம் வந்து சாமியார்களை கூட சங்கடம் மிதிச்சது. ஏராளமான கேள்விகளை நியாயமா அறத்தின் பக்கம் நின்று கேட்டது. எனக்கு அவருடைய படங்கள்ல சில படங்கள்ல எனக்கு முரண்பாடுகளும் உண்டு. ஆனா ஒரு திரைக்கலைஞன் ஒரு திரைப்படத்தை வைத்து ஒரு படைப்பாளி தன் சமூகத்திற்கு நேர்மையாக ஒரு கருத்து சொல்றாருன்னா சங்கி பயல்களுக்கெல்லாம் கதற ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி அந்த படத்துல கதறிதான் அதுல கடைசி பேசுற முக்கியமான காட்சி வட இந்தியாவுல வைரல் ஆச்சு நாலு மாசத்துக்கு முன்னாடி, கடுமையான வைரல். அப்பயே கொலகான்ல இருந்தாங்க. ஆனா அந்த வைரலாக்கப்பட்ட வீடியோல பேசுனது நம்ம சாமி மூக்குத்தி அம்மன். அதனால ஒண்ணும் சொல்ல முடியல ஆர்ஜே பாலாஜியை. இன்னைக்கு ஏதோ பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்படியான ஒன்றை உருவாக்கி ஒரு சமூக பதற்றத்தை சங்கிகள் உருவாக்க நினைக்கிறார்களோ அப்படின்னு. ஏன்னா ஃபேஸ்புக் பக்கத்துல போய் பார்த்தா rj balaji வெளியே போய் எங்கேயோ கிரிக்கெட் கமெண்ட்ரி கொடுக்க போயிட்டாப்ல போல இருக்கு. அவங்க ஒய்ஃபு கூட இருக்கிற படம் நாலு நாளைக்கு முன்னாடி ஒய்ஃப் கூட இருக்கிற படத்தை போட்டிருக்காரு. ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் கமெண்ட்ரிக்கு போன இடத்த பத்தி போட்டிருக்காரு. அப்ப என்னதான் நடக்குது? அவங்க அவங்க படம்னா அதை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்களா? அதை பத்தி எந்த தகவலுமே இல்லை. ஆனா அர்ஜுன் சம்பத் மாதிரி அரைவேக்காட்டு இந்து தலைவர்கள்னு சொல்லிக்கிற ஆஹ் சில்லறைகள்லாம் எல்லாம் பண்றதுன்னா இதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு சமூகத்துல இயங்கிட்டு இருக்கிற யார் மேலையாவது பழிய போடுறது, சேரவாறு இறைக்கிறது. சரிங்க, அப்படி ஒரு படத்தை இவங்களே ப்ரொமோட் பண்றாங்க, இவங்களே எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். மொட்டை மாடியில முருகன் இருக்க மாட்டாரா? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக இருக்கட்டும் நாங்கல்ல. இப்ப மலையிலெல்லாம் இருக்கிறவரும் மாடியில இருக்க மாட்டாரா?
இன்னொன்னு ஞாபகம் வைங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, எங்க தாத்தா பாட்டிக்கிட்ட நான் பார்த்திருக்கேன். பா முருகா ஏன்டா எங்களை இந்த சோதனை சோதிக்கிற அப்படின்னு எங்க தாத்தா உட்கார்ந்து வெத்தலை போட்டுக்கிட்டே பேசுனதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். எங்க ஊரு கிழவிங்களா, ஆத்தா கலையத்தா மாதிரி உனக்குலாம் கண்ணே இல்லையா, இந்த நாசமத்த பயலுக அம்புட்டு வேலை செய்யறவன் நல்லா இருக்கான், நாங்க இன்னைக்கு தெருவுல நிக்கிறவே சாமின்னு கேட்கறதெல்லாம் உண்டு. அப்ப கடவுளர்களை தங்களுடைய அப்பா அம்மான்ற ஒரு இடத்துல வச்சு, தனக்கு உறவுன்ற இடத்துல வச்சு பேசுவது என்பது இயல்பாக கடவுள் நம்பிக்கை இருக்கிற மனிதர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, கல்லோடாயினும் சொல்லி அழு. அது கல்லாவே இருந்துட்டு போட்டோம், அது சாமி இல்லைன்னு கூட வச்சுக்க, ஆனா சொல்லி அழு. பக்கத்து வீட்டுக்காரன் எய்த்த வீட்டுக்காரன் சொன்னா சிரிச்சு விடுவான். சாமின்னு நினைச்சிட்டு நீ சொல்லி அழுதுட்டு வந்தா மனசு ரிலாக்ஸா இருக்கணும் கூட ஒரு பழமொழி உண்டு. ஆனா என்ன இந்த கூட்டம் நினைக்குதுன்னா, இப்படியான படங்கள் வருவதை தடுக்கணுன்றக்காக எனக்கு என்னமோ இவனுங்களே ப்ரொமோட் பண்றானுங்களோ, இவனுங்களே உல்டா பண்றானுங்களோ, நம்மளை பத்தி அசிங்கமா எழுதணும்னா ஏதாவது ஒரு டிவி சேனலோட இதை போட்டு எழுதுவானுங்களா, அது போல பண்றானுங்களோன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ உண்மையிலே இது ஒரு படமா இருந்தா நிச்சயமா அது இரண்டு பிரிவுகளுக்கு இடையில மதக்கலவரத்தை தூண்டுவதா இருக்காது. ஏன்னா அதுல rj balaji தொப்பியை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு, முருகன் வேலோட பக்கத்துல இருக்காரு. அப்படி ஒரு படம் வந்தா உண்மையிலே சுவாரஸ்யமான படமா தான் இருக்கும். எந்த கடவுளும் இந்த மனிதன் இந்த இனத்தை சேர்ந்தவனு ஒதுக்காது. இந்த மதங்கள் கடவுள் எல்லாம் நம் வசதிக்காக பிரிச்சு சாமி கும்பிட்டுக்கிறோம். அப்படித்தான் எங்களுக்கு வசதி பத்தலன்றனால நாங்க கடவுள் இல்லைன்னு மறுத்துட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா நீங்க போதிக்கிற ஒரு கடவுள் எந்த இடத்துலயுமே இவன் நாசமா போட்டு இவன் நாசமா போட்டுன்னு சொன்னதே கிடையாது. எல்லா கடவுளும் அன்பை போதிக்கிறதா தான் நீங்க சொல்லி வளர்த்தீங்க மதத்தை. அவ பார்க்கும்போது குல்லா போட்ட பாய் வந்து ஒரு முஸ்லீம் வந்து முருகன் கூட பேசினா என்ன உங்களுக்கு நான் இதாயிருமா? அப்படி ஒரு படம் வந்தா நான் கொண்டாடுவேங்க. ஆனா அப்படியான படத்துக்குள்ள நிச்சயமா மக்களுக்கான கருத்து தான் இருக்க முடியும். ஆனா போலியா தான் அந்த படம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். எதுலுமே வெளியிடாம அர்ஜுன் சம்பத் அண்ணே ஏரியால மட்டும் வெளியிடுறாங்கன்னா அது அவங்கெல்லாம் உருவாக்குனதுன்னு அர்த்தம். ஒருவேளை இது பொய்யா இருந்துச்சுன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். சமூக பதற்றத்தை வேண்டுமென்றே திரித்து இதை ஒரு அப்துல்லாவை போட்டு எழுதுவீங்களா, ஒரு ஆண்டனியை போட்டு எழுதுவீங்களா அப்படின்னு தெரு தெருவா கதறிட்டு இருக்கானுங்க சமூக வலைத்தளத்தில் என்றால், திட்டமிட்டு ஒரு படைப்பாளியின் மீது ஒரு சீலை குத்தி, ஒரு சாணிய வாரி அரைச்சு, ஒரு சேத்த வாரி அரைச்சு அவரை தனிமைப்படுத்த நினைக்கிறார்கள் என்பதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு படம் வரல, இது திட்டமிட்ட காவியினுடைய வேலைன்னா கடுமையான நடவடிக்கையா இருக்கணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெண் இந்து ஒருத்தனோட, அதுவும் காவி ட்ரெஸ் போட்டிருக்கான் அவன், அவனோட வந்து படுக்கை அறையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சியை போட்டுட்டு இனி உங்களுக்கு முத்தலாக், நீங்க இஸ்லாமியனை கல்யாணம் பண்றதை விட ஒரு இந்து பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா முத்தலாக் பிரச்சனை இருக்காரு, நீங்க சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நீங்க எங்க வீட்டு பிரச்சனையை பத்தி ஏன்டா கவலைப்படுற, இஸ்லாமிய பெண்ணுக்கு வருகிற பிரச்சனை இஸ்லாமிய பெண் தைரியமா நின்று எதிர்ப்பா. அது சம்பந்தமா அங்க இருக்கிற பெரியவங்க அதை முடிவு பண்ணுவாங்க, அதை சீர்திருத்தம் பண்ணணும், அதை மாத்தணும், அது வேற கதை. நீ யாரு பேசுறதுக்கு? ஒரு இஸ்லாமிய பெண்ணை உன் படுகரையில வைக்கிறேன்னா நீ எவ்வளவு கேடுகட்ட மூலக்காரனா இருப்ப. இதை செஞ்சவன் யாருடா? ஒரு சங்கி பையன். அவன் காவி சாமியார் வேஷத்துல இருக்கிற ராஜு ஹனுமன் வருதவன், ராஜு தாஸ் ஹனுமன் அப்படின்ற மாதிரி வருதவன் பேரு. யாரோடெல்லாம் போட்டோ போட்டிருக்கான் அப்படின்னா அமித்ஷா கூட, மோடி கூட, அப்புறம் அந்த கொரங்காட்டி சாமியார் யோகி ஆதித்யநாத் கூட, இவங்களோட எல்லாம் போட்டோ எடுத்து போட்டிருக்காப்ல. அப்ப என்ன வேலை பார்க்குறாங்க? ஒரு இஸ்லாமிய பெண்களை கேவலப்படுத்துவது, இஸ்லாமிய வாழ்க்கை முறையை கொச்சைப்படுத்துவது, இஸ்லாமிய பெண்களுக்கு நல்லது செய்யற மாதிரி அந்த குடும்பத்தை சிதைக்கிற வேலையை, இரண்டு மதங்களுக்கு இடையில ஒரு ஒவ்வாமையை உருவாக்குற வேலையை, ஒரு பதற்றமான சூழலை உருவாக்குற வேலையை இந்த காவி சங்கிங்க திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். இல்ல நான் என்ன கேக்குறேன், இதையே வேற ஒருத்தர் போட்டிருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா? அது கிறிஸ்தவனோ இஸ்லாமியனோ அவங்க அப்படிலாம் போட மாட்டானுங்க. ஏன்னா சாமி பயந்த கும்பல் அது. ஆனா நீ சாமி பேர்ல பொழப்பு நடத்துற கும்பல், ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. சாமிக்கு பயந்த கும்பல் பயந்துகிட்டு யாரையும் எதுவும் பண்ணாம அது வாட்டி சாமி மேல பாரத்தை போட்டுட்டு திரியுதுங்க. ஆனா நீங்க ஊருக்குள்ள உரண்டை இழுத்துக்கிட்டு, ஊருக்குள்ள வம்பிழுத்துக்கிட்டு, ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் இழுத்து விட்டுட்டு, இங்க இருக்கிற இந்துக்களை பலி கொடுத்துட்டு நீங்க அதிகாரத்துல உட்கார்ந்து நினைக்கிற ஆரிய பார்ப்பன சிந்தனையை உடையவங்களா இருக்கீங்க. இதுல கூச்ச நாச்சமே இல்லாம இதை ப்ரொப்போஸ் இது பயங்கரமா ப்ரமோட் பண்றீங்க. அசிங்கமா இல்ல? ஒரு இந்து, என் சர்டிபிகேட்ல இந்து தாங்க இருக்கு, நான் ஜாமீன் விடாததான், என் சர்டிபிகேட்ல இந்து தான் இருக்கு. ஒரு ஒரு இஸ்லாமிய பெண்ணை நீங்க இவ்வளவு இழிவுபடுத்துறீங்கன்னா அது பாக்குறது கேடு கட்டத்தன்னு தோணல உங்களுக்கு? இதைத்தான் உங்க மதம் சொல்லி கொடுத்துச்சா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? யாருங்க நீங்க அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்றதுக்கு? யாரு நீயே? நீ என்ன யோகியம்? ஆ, வேலை கேட்டு வர்றப்போ வந்த பிள்ளைய, உதவின்னு கேட்டு வந்த பிள்ளைய எண்பது வயசு கிழமை, அதுலயும் முன்னாடி முதலமைச்சராக இருந்த எடியூரப்பா கர்நாடகத்துல இன்னைக்கு போக்சோ சட்டத்துல உள்ள போறாரு, தூக்க சொல்லி ஆர்டர் போட்டுருச்சு நீதிமன்றம். எவனா இருந்தாலும் தூக்கியா உள்ள போடியா அப்படின்னு நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்கு. பதினாறு வயசு குழந்தைய வந்து கையை பிடிச்சி இழுத்துருக்கான். இந்த கும்பல்லாம் நீங்கெல்லாம் வாழ்க்கை பத்தி, சுதந்திரத்தை பத்தி, பெண் விடுதலை பத்தி, அடுத்த மதத்தை சேர்ந்த பெண்களை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா உங்களுக்கு? இது ஒரு வன்மத்தோடு, இஸ்லாமியர்களை பழிதீர்க்கும் நோக்கத்தோடு ஒரு பதற்றத்தையும் ஒரு பிரிவினைவாத்தையும் உண்டாக்கி ஒரு கலவரத்தை உண்டாக்கலாம் என்கிற முயற்சியில இந்த கும்பல் இருக்கு. ஏன்னா மொட்டடியா அடிச்சு தோக்கவும் இல்லாம ஜெயிக்கவும் இல்லாம அசிங்கமான ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு மக்கள். அது எப்படி அப்படின்னா வாழவும் முடியாம சாவும் முடியாம நட்டாத்துல நிக்க வச்ச கதையா போச்சு மோடி கதை. அதனால கலவரத்தை தூண்டி ஏதோ ஒரு ஏற்பாட்டை செய்கிறார்களோ என்கிற அச்சம் எனக்கு இருக்கு. இந்த கும்பலுக்கு சரியான பதிலடியை நம்ம கொடுத்தாகணும், உடனடியாக இதன் மீதான நடவடிக்கையை காவல்துறை எடுத்தாகணும் அப்படின்னு தோழர்கள் பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில தாங்க நம்ம அக்கா thamizhisai, பேரு இலக்கணமா இருக்கு. ஆனா அக்கா வந்து இன்னைக்கு ஒரு ட்விட்டு போட்டிருக்கிறாங்க. என்னவா இல்ல, நே நேத்தெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க அந்த படத்தெல்லாம் போட்டு மகிழ்ச்சியான தருணம், சந்தோஷமான தருணம் எல்லாம் போட்டாங்க. ஏன்னா ஆறு புண்பட்ட மனசை ஆத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, மேலிடத்துல இருந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, என்கிட்ட பேசினாங்க, tamilnadu ல என்ன நடக்குதுலாம் கேட்டுக்கிட்டாங்க. அதை பற்றி தான் மேடையில வச்சு அமித்ஷா அவர்கள் எனக்கு அறிவுரை வழங்கினார். எங்க அறிவுரைக்கும் மிரட்டலுக்கும் வித்தியாசம் தெரியாது அவங்களுக்கு? ஆ, அறிவுரை என்பது அரவணைத்து தனியா கூப்பிட்டு உங்க குறைகளை கேட்டு அதை சரி செய்வதற்கான வேலையில் ஈடுபடுவது, அந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லப்படுவது அறிவுரை. இது மிரட்டல். மரியாதை உனக்கு அவ்வளவுதான், சொல்றத ஒழுங்கா கேட்டு போயிட்டே இருக்கணும், ஓவரா பேசக்கூடாது அப்படின்றது பேரு அறிவுரையா? அப்படித்தான் வீட்டுல அறிவுரை சொல்லுவாங்களா? அக்கா இப்படி உருட்டிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. ஆனா பிஜேபி என்ன ஆயிருச்சு, வேற ஒரு லெவல் உருட்டலுக்கு ரெடி ஆயிருச்சு. அது காரணம் என்ன நினைக்கிறீங்க? திருநெல்வேலி நாடார் மகாஜன சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் ரொம்ப வருஷமா இருக்கு. அந்த சங்கத்துல இருக்கிறவங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாங்க. ஒரு நாடார் குல பெண்ணை நீங்க ஒரு ஒரு ஆளுநரா இருந்தவங்களை ஒரு பொது மேடையில ஆயிரம் மக்களுக்கு முன்னாடி வச்சு இவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கீங்களே, இது நியாயமா? இதை செய்த அமித்ஷாவையும் இதற்கு காரணமான அண்ணாமலையும் கண்டிக்கிறோம்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாங்க. உடனே காவிகள்லாம் பாத்தீங்களா பாத்தீங்களா திமுக சொம்பு, இவங்களுக்கு எதிராக யார் பேசிட்டாலும் திமுக சொம்பு, ஆன்டி இண்டியனு அப்படி இப்படின்னு போட்டு உருட்டுவானுங்கன்னு வச்சுங்களேன், திமுக சொம்புன்ட்டாங்க. இது பெரிய வைரல் ஆன பிறகு, இது ரெண்டு நாளா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆன பிறகு இன்னைக்கு அமித்ஷா கூப்பிட்டு ஒரு ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. அவர் தான் சாணக்கியனாச்சே. என்ன ஐடியா தெரியுமா? பா சும்மா ஊருக்குள்ள போறவரெல்லாம் நம்ம வந்துட்டு இருக்கான், ரெண்டு பேரும் ஒரே மீட்டிங்ல மேடையில இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டு முடிச்சு விடுங்க. ஏன்னா இதைத்தானே அவங்க செய்வானுங்க, பிரச்சனைக்கு தீர்வை காண மாட்டாங்க, பிரச்சனையில இருந்து தப்பிச்சு ஓடுவானுங்க. அந்த வேலையை தானே நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம். பிஜேபிக்குள்ள பெண்கள் என்ன நிலையில வைக்கப்பட்டிருக்காங்கன்னு அதை சொல்லியிருக்கிறாங்க அமித்ஷா கும்பல். இதை ஒரு போட்டோவோட முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சி இருக்கிறாப்புல. அந்த போட்டோவை ரெண்டு நாள்ல எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு இடையில உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், உத்தரப்பிரதேசத்துல ஆர் எஸ் எஸ் பயிற்சி வகுப்பு நடந்துட்டு இருக்கு இப்போ. அங்கதான் மோகன் பகவத் ஒரு வாரமா வச்சு தாளிச்சு குத்தி வறுத்தாரு. அந்த மனுஷன் இவரும் ரகசிய சந்திப்பு நடந்திருக்கு. அந்த ரகசிய சந்திப்புல என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை எப்படி வலுத்து வலுப்படுத்துவது, மோடி அமித்ஷாவினுடைய கொட்டத்தை எப்படி அடக்குவது, ஆர் எஸ் எஸ் பலவீனமா இருக்கு இதை எப்படி தூக்கி நிறுத்துவது என்பது போன்ற பல பகீர் என்று சொல்லக்கூடிய திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள் அப்படின்னு கேள்விப்படுறோம். ஆஹ் சந்தோஷம். மோடி ஏதாவது வழியில கீழே போனார்னா நாட்டு மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. சந்தோஷம்.